சாப்பிடலாம்.
எடுக்கலாமா?
எடு. நான் எடுத்துட்டியா? இது சாம்பிராணி போட்டு வைக்கிறது. எடுத்து நீ போஸ்ட் பண்ணிடுற. Super super.
கலக்கா எடு போஸ்ட் பண்ணி.
ஆனால் என்னோடது ஃபுல்லாக போஸ்ட் ஆகாதாச்சு.
இல்லை, ஒரு ஷார்ட்ஸ்க்கு.
இது வேறு இடிகள் இடிகள் தனித்தனி கட் பண்ணிட்டு இடிக்கிறது என்ன?
இது என்னது? இடிகள். அது மரத்துலேயே இடிகளா?
ம் ம் நீ கட் பண்ணிட்டு எடுத்து சிறுசு சார்ஜ் போடு. என்ன வேணும் பார்க்கலாம்.
இது என்னது?
என்ன எடுக்கிறது தெரியலையே. வெயிட் வைக்கிற மாதிரி இதெல்லாம் நம்ம பில்டிங்குக்கெல்லாம் இது வைக்க முடியாது, அதனால வேண்டாம், பழுக்காயிரும்.
இது என்னது?
மெசேஜ் பண்ணுறதா?
பேக் இருக்குல்ல, இல்லாட்டி எங்கே வை, எல்லாம் தள்ளிட்டு போகும்.
ச ச.
இது என்னப்பா?
மசாஜ் இல்லை.
எல்லாமே மசாஜ் போட்டு அனுப்பலாம். குட்டியாக இருக்குது.
இது கீச்சைன் அழகா இருக்குது. இதெல்லாம் என்னது?
சின்ன செயின் இருக்குது.
இதெல்லாம் என்ன? விசிறியா?
சிறுவன்.
ஏய், ஏரோப்ளைன் எல்லாம் மரத்தில் இருக்குதுப்பா. இது என்ன முட்டையா? ம், என்னது?
பாரு பாரு, என்னன்னு தெரியல. நான் இன்சியல் தேடிட்டு இருக்கிறேன். ஒன்று எடுத்து அனுப்பு எனக்கும். இருக்கு, ரொம்ப நாள் இருக்கு. வேணும்னு அடுத்து வரும்போது பாப்பாவுக்கு ஒன்று வாங்கிக்கிறேன்.
என்னங்கக்கா விலை ஓவராக சொல்கிறாங்க?
இதெல்லாம் இந்த டிசைன் பில்டிங்கில் வைக்கலாம், அழகாக இருக்குது. ஷோகேஸில் நம்ம இதில் வீட்டில் அழுக்காயிரும், தூசி பிடிச்சிரும். எடுத்து அனுப்பு எனக்கு. அனுப்புவியா?
சந்தேகம்தான்.
அனுப்பிச்சுடல. குண்டு வில்லு வரணும்.
மரப்பொருள்னால விலை அதிகம்.
கீச்செயின் வாங்கிக்கலாமா?
ம், வாங்க. ஐயோ, இது என்ன பாம்பு? அம்மா, பாம்பு பொம்மை பார்த்தாலே பயமா இருக்கு.
போன வாரம் முருகர் வாங்கி கொடுத்தா அகிலேஷ்க்கு. இன்சியல் போ தனித்தனி கட் பண்ணிட்டு எடு. சார்.
இது எல்லாமே மசாஜ் பண்ணுறதா?
ஆமாம், மசாஜ் அது கொஞ்சம்.